Narayana Narayana Jaya Govinda Hare, Narayana Narayana Jaya Gopala Hare.
வணக்கம். இறைவன் திருவருளால் எங்கள் மன வாழ்க்கையில் 22 வருடங்கள் பூர்த்தியாகி 23வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கின்றோம். மேலும் எங்கள் திருமண நாளை முன்னிட்டு பூலோகவைகுண்டம் என்று அழைக்கப்படும் திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தோம். இந்த காணொளியில் எங்களின் பயண அனுபவத்தையும் ஸ்ரீரங்க ஆலய தரிசனத்தையும் அதனோடு சேர்த்து ஆலயத்தின் பல்வேறு சிறப்புகளையும் உங்களோடு பகிர்ந்துள்ளோம். நீங்கள் ஸ்ரீரங்கம் ஆலயத்திற்கு நேரில் சென்று தரிசித்த ஓர் உணர்வை இந்த காணொளி உங்களுக்கு தரும் என்று நம்புகின்றோம். காணொளியை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. காலை சுமார் 7:30 மணியளவில் தஞ்சாவூரில் உள்ள எங்கள் வீட்டிலிருந்து டூவீலரில் புறப்பட்டு தஞ்சை புதிய பேருந்து நிலையத்தை அடைந்து அங்கு பைக்கை பார்க் செய்த பிறகு அங்கிருந்து பேருந்து மூலமாக Trichy க்கு புறப்பட்டோம். சுமார் 1.25 மணி நேர பயணத்திற்கு பிறகு Trichy சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை அடைந்து பேருந்து நிலையத்திற்கு அருகிலுள்ள ஹோட்டல் சங்கீதாவில் காலை உணவை முடித்துக்கொண்டு அங்கிருந்து லோக்கல் பஸ் மூலம் ஸ்ரீரங்கத்திற்கு புறப்பட்டோம். இந்த ஹோட்டலில் மிகப்பெரிய கார் பார்க்கிங் வசதி மற்றும் ரெஸ்ட் ரூம் வசதிகளும் நல்ல முறையில் உள்ளது. மேலும் ஹோட்டலின் முதல் தளத்தில் ஏசி வசதிகளுடன் கூடிய வெஜ் ரெஸ்டாரண்ட்டும் உள்ளது. Trichy சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஸ்ரீரங்கத்திற்கு ஏராளமான பஸ் வசதிகள் உள்ளது. சுமார் 20 நிமிட பயணத்திற்கு பிறகு ஸ்ரீரங்கத்தை அடைந்தோம். ஸ்ரீரங்கத்தை அடைந்தவுடன் தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய கோபுரமான 236 அடி உயரமான ராஜகோபுரத்தை தரிசனம் கண்டபடி கோவிலை நோக்கி நடக்கத் தொடங்கினோம்.
இந்த பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தின் அடிப்பகுதி நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டு, அதாவது முதல் நிலை வரை நாயக்க மன்னர்களால் எழுப்பப்பட்டு கோபுரம் முற்றுப்பெறாத இருந்த நிலையில் அகோபில மடத்தின் 44வது ஜீயர் ஸ்ரீ அழகியசிங்கர் முயற்சியாலும் ஸ்ரீரங்கநாதர் அருளாலும் இந்த கோபுரத்தின் திருப்பணி மீண்டும் தொடங்கப்பட்டு சுமார் 8 ஆண்டுகள் திருப்பணிகள் நடைபெற்று 13 நிலைகள் மற்றும் 13 கலசங்களுடன் கூடிய தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான இந்த ராஜகோபுரம் எழுப்பப்பட்டது. வானளாவி நின்ற ராஜகோபுர தரிசனம் கண்டு அதில் சுதைவடிவில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ரங்கநாதரையும் வணங்கி ராஜகோபுர வாயிலை கடந்து அடுத்த திருச்சுற்றுக்கு சென்றோம். சுமார் 156 ஏக்கர் பரப்பளவில் 7 திருச்சுற்றுகளுடன் அமைந்துள்ள மிகப்பெரிய ஆலயம் இது. இத்திருக்கோவிலில் 5, 6 மற்றும் 7வது திருச்சுற்றுகளில் தற்பொழுது நிறைய கடைகள் காணப்படுகிறது. பித்தளை, செம்பு மற்றும் உலோகங்களினால் செய்யப்பட்ட அற்புதமான சுவாமி சிலைகளையும் விளக்குகளையும் இங்கு காணப்படும் பல்வேறு கடைகளில் நாம் வாங்கிக் கொள்ளலாம். கோபுர வாயில்களின் வழியே தொடர்ந்து நடந்து கோவிலின் தலைவாயில் என்று அழைக்கப்படும் தெற்கு கோபுரமான ஸ்ரீரங்கா கோபுரத்தை வந்தடைந்தோம். இந்த கோபுர வாயில் வரை வாகனங்களும் அனுமதிக்கப்படுகிறது. மேலும் இந்த கோபுர வாயிலின் இடதுபுறத்தில் காலணிகள் மற்றும் பொருட்கள் பாதுகாக்கும் அறையும் உள்ளது. ஸ்ரீரங்கநாதரை மனதில் நினைந்து அவரது நாமத்தை ஜபித்தபடி ஸ்ரீரங்கா கோபுரத்தை கடந்து திருக்கோவிலுக்குள் சென்றோம். திருக்கோவிலுக்குள் சென்றவுடன் முகமண்டபத்தில் காட்சியளித்த பெருமானின் பல்வேறு திருக்கோலங்களை தரிசனம் செய்து அதன் பிறகு ரங்கவிலாஸ் மண்டபத்தில் தை மாதம் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்த ஸ்ரீ நம்பெருமான் திவ்ய தரிசனம் கண்டோம்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
இந்த முகமண்டபத்தின் மேல் ஏறி இத்தலத்தில் அமைந்துள்ள பல்வேறு கோபுரங்கள் தரிசனம், விமானங்கள் தரிசனம் முதலியவற்றை நாம் காண முடியும். மேலும் ஸ்ரீரங்கநாதர் சன்னதியின் மேல் அமைந்துள்ள தங்க விமான தரிசனத்தையும் நாம் காணலாம். நாங்கள் ஏற்கனவே சில முறை இத்தலத்திற்கு வந்தபொழுது அக்கோபுரங்களை தரிசித்த பதிவுகள் இதோ உங்கள் பார்வைக்காக. ஸ்ரீ வைஷ்ணவத்தில் கோவில் என்றாலே ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் சிறப்பு மிக்கதும் 11 ஆழ்வார்கள் 247 பாசுரங்களால் பெருமாளின் சிறப்பை பாடி பரவசப்பட்டதும் இத்தலமே ஆகும். 20 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 2005ஆம் ஆண்டில் நாங்கள் சென்னையில் இருந்து திருவரங்கத்திற்கு வந்து தரிசனம் கண்டபொழுது எடுத்த வீடியோ பதிவு இது. எங்கள் மகனுக்கு 1 வயது பூர்த்தியாகி அவன் நடக்க பயில ஆரம்பித்த சமயமது. மேலும் 1 வயது பூர்த்தியானதை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று முதல் முடி காணிக்கையும் செலுத்தியிருந்தோம். அந்த இனிமையான நாட்களின் நினைவுகள் இன்று 20 வருடங்களுக்கு பிறகு திருவரங்கத்தை தரிசனம் செய்த பொழுது எங்கள் மனதில் வந்தது. அந்த நினைவுகளை சுமந்து நிற்கும் காட்சிப்பதிவுகள் இதோ உங்களின் பார்வைக்காக. நம்பெருமானை மனங்குளிர சேவித்து தொடர்ந்து சென்றால் கல்லினாலான கொடிமரம், பலிபீடம் மற்றும் அதனை அடுத்து ஆஞ்சநேயர் சன்னதியும் காணப்படுகிறது. சங்க காலத்திலிருந்தே, அதாவது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே ஸ்ரீரங்கம் கோயில் புகழ்பெற்று இருந்ததையும் மேலும் திருக்கோவிலில் வழிபாடு நடைபெற்றதையும் சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரம் மற்றும் அகநானூறு நூல்கள் கூறுகின்றது. சிலப்பதிகாரத்தில் மதுரை காண்டத்தில் விரிந்த அலைகளோடு கூடிய மிகப்பெரிய காவிரியாற்றின் இடையில் திருமகள் விரும்பி உறையும் மார்பை உடையவரும் நீல நிறம் கொண்டவருமாகிய திருமால் ஆதிசேஷன் என்னும் பாம்பனையின் மீது அழகுற சாய்ந்து கொண்டிருக்கும் தன்மையானது நீல நிறமுடைய ஒரு மேகமானது பொன் மலையினை சூழ்ந்திருக்கும் பாங்கில் அமைந்துள்ளது என்று வர்ணிக்கின்றது. அகநானூற்றில் ஸ்ரீரங்கத்தில் நடக்கும் பங்குனி உத்திரம் திருவிழாவை பற்றிய குறிப்புகள் காணப்படுகிறது.
நாராயண
அனுமனை தரிசித்து அனுமன் சன்னதிக்கு பின்னமைந்துள்ள மண்டபத்தில் காணப்படும் இறை மூர்த்தங்களை வணங்கி அடுத்த கோபுர வாயிலை கடந்து சென்றால் நம்மாழ்வார் மற்றும் மதுரகவி ஆழ்வார் சன்னதி காணப்படுகிறது. அவர்களை வணங்கி தொடர்ந்து சென்றால் மிகப்பெரிய ரூபத்தில் ஸ்ரீரங்கநாதரை பார்த்தபடி அருள்பாலிக்கும் கருடாழ்வார் தரிசனம் நாம் காணலாம். இத்திருக்கோவிலில் அமைந்துள்ள 7 திருச்சுற்றுகள் 7 உலகங்களை குறிக்கின்றது. நாம் வாழும் பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம் மற்றும் சத்தியலோகத்தை குறிக்கின்றது.
நாராயண ஓம்.
கருட பகவானை வணங்கி அடுத்ததாக அமைந்துள்ள ஆரியப்பட்டாள் வாயில் வழியாக ஸ்ரீரங்கநாதரை தரிசிக்க செல்வோம் வாருங்கள். இந்த ஆரியப்பட்டாள் வாசலை கடந்து சென்றால் ஸ்ரீ ரங்கநாதர் சன்னதிக்கு முன்னமைந்துள்ள கொடிமர தரிசனம் நாம் காணலாம். கொடிமர தரிசனம் கண்டு அதன் பிறகு ஸ்ரீ ரங்கநாதர் சன்னதிக்கு சென்று ஸ்ரீ ரங்கநாதரை சேவித்த பொழுது மனதில் ஏற்பட்ட ஓர் ஆன்மீக உணர்வு வார்த்தைகளினால் விளக்க முடியாத ஓர் தெய்வீக அனுபவம்.
நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம்.
திருவரங்கத்தில் அருள்பாலிக்கும் இப்பெருமாள் திருப்பாற்கடலிலிருந்து சுயம்புவாக தோன்றிய மூர்த்தி என்றும், சூரியன் மற்றும் சூரியகுல அரசர்களான இஷ்வாகு முதலியவர்களால் வழிபடப்பட்டு அதன் பிறகு ஸ்ரீராமர் பூஜித்து வந்த நிலையில் விபீஷணன் ஸ்ரீராமருக்கு செய்த உதவியின் கைமாறாக ஸ்ரீராமர் இப்பெருமாளை விபீஷணனுக்கு பரிசளிக்க விபீஷணன் அப்பெருமாளை எடுத்துக்கொண்டு இலங்கைக்கு செல்லும் வழியில் காவிரியாறு சூழ்ந்து தீவாக காட்சியளித்த இத்தலத்தில் வைத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்ததாகவும், அதன் பிறகு அந்த பெருமாள் சிலையை எடுக்க முயலும் பொழுது விபீஷணனால் பூமியிலிருந்து அந்த சிலையை எடுக்க முடியாமல் போனதாகவும், அப்பொழுது பெருமாள் அசிரீரி மூலமாக யாம் இவ்விடத்திலேயே இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிய விரும்புவதாகவும், மேலும் உனக்கும் அருள் புரியும் பொருட்டு தென் திசையான இலங்கை நோக்கி சயனித்து அருள் புரிவதாகவும் கூறியதாகவும் தலபுராணங்கள் கூறுகிறது. அதன் பிறகு தர்மவர்ம சோழ மன்னன் பெருமாள் சிலையை சுற்றி ஆலயம் எழுப்பி வழிபாடு செய்து வந்ததாகவும், காலப்போக்கில் காவிரியாற்றில் ஏற்பட்ட பெரும் வெள்ளப்பெருக்கினால் அத்திருக்கோவில் மணலினால் மூடப்பட்டதாகவும், அதன் பிறகு கிளிசோழன் என்று அழைக்கப்பட்ட சோழ மன்னர்களில் ஒருவரான கிள்ளிவளவன் மணலால் மூடிக்கிடந்த இவ்வாலயத்தை கண்டறிந்து அதன் பிறகு பல்வேறு மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டு இன்று தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய ஆலயமாக காட்சியளிக்கிறது இத்திருக்கோவில். ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்து அவர் பாத கமலங்களை வணங்கி அதன் பிறகு ஸ்ரீ ரங்கநாதர் சன்னதிக்கு அருகிலுள்ள மண்டபத்திலிருந்து ஸ்ரீ ரங்கநாதர் சன்னதிக்கு மேல் அமைந்துள்ள தங்கக் கவசங்கள் போர்த்தப்பட்ட விமானத்தையும் அதில் அமைந்துள்ள பெருமாளையும் தரிசனம் கண்டோம். அதன் பிறகு ஸ்ரீ ரங்கநாதர் சன்னதியின் அருகிலுள்ள மண்டபத்தில் சிறிது நேரம் அமர்ந்திருந்தோம். அதன் பிறகு ஸ்ரீ ரங்கநாதர் சன்னதிக்கு பின் அமைந்துள்ள சன்னதியில் அருள்பாலிக்கும் விஸ்வக்சேனரை வணங்கி அதன் அருகிலுள்ள வாயில் வழியாக அடுத்த பிரகாரத்திற்கு வந்து தங்கப்பள்ளி தரிசனம் கண்டோம்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
அதன் பிறகு மடப்பள்ளி அமைந்துள்ள திருசுற்று வழியாக வந்து ஸ்ரீ ரங்கநாதர் சன்னதியின் முன்னமைந்துள்ள கொடிமரத்தை மீண்டும் சேவித்து ஆரியப்பட்டாள் வாயில் வழியாக வெளியே வந்து கோவிலின் திருச்சுற்றில் அருள்பாலிக்கும் இறை மூர்த்தங்களை தரிசனம் காண சென்றோம். பச்சை மா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்று தொண்டரடி பொடியாழ்வார் இத்தலத்தின் இறைவன்பால் தமக்கிருந்த பக்தி பெருக்கை பாடலாக பாடியுள்ளார். அதாவது இந்திரலோகத்தை ஆள்வதை விட இந்த ஸ்ரீரங்கத்தில் இருந்து உம்மை பாடி பரவுவதே நான் விரும்பும் பணி என்று இந்த ஆழ்வார் அரங்கனின் மேல் தமக்கிருந்த பக்தி பெருக்கை பாடலாக பாடியுள்ளார். ஆரியப்பட்டாள் வாயிலை அடுத்து அமைந்துள்ள திருச்சுற்றில் இடதுபுறத்தில் முதலாவதாக ஸ்ரீ செங்கமலவல்லி நாச்சியார் சன்னதி அமைந்துள்ளது. மேலும் இந்த சன்னதிக்கு அருகிலேயே பொருட்களை பாதுகாக்கும் அறையும் அன்றைய காலத்தில் நெல் முதலான தானியங்களை சேமித்து வைக்க பயன்படுத்தப்பட்ட களஞ்சியங்களும் அமைந்துள்ளது. செங்கமலவல்லி நாச்சியாரை தரிசித்து நெற்களஞ்சியத்தின் பிரம்மாண்டத்தை பார்த்து வியந்து திருச்சுற்றை தொடர்ந்து வலம் வந்தால் மேலப்பட்டாபிராமர் சன்னதி மற்றும் முதலாழ்வார் சன்னதியை அடுத்து தன்வந்திரி சன்னதி காணப்படுகிறது. தன்வந்திரி பகவானே ஆயுர்வேதத்தின் கடவுள் என்றும் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது தன்வந்திரி பகவான் வெளிப்பட்டதாகவும் புராணங்கள் கூறுகிறது. அமுதகலசத்தை கையில் ஏந்தியபடி காட்சியளிக்கும் தன்வந்திரி பகவானை வழிபட்டால் ஒருவரின் தீராத நோய்களும் தீரும் என்றும் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ஏற்படும் என்பதும் நம்பிக்கை.
தன்வந்திரி பகவானை வணங்கி தன்வந்திரி பகவான் சன்னதிக்கு எதிரே அமைந்துள்ள வைகுண்ட ஏகாதசி என்று பெருமாள் எழுந்தருளும் பரமபத வாசலை சேவித்து அதன் பிறகு தாயார் சன்னதிக்கு சென்றோம். இத்தலத்தில் வைகுண்ட ஏகாதசி விழாவானது 21 நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவின் போது ராப்பத்து 10 நாட்கள், பகல் 10 10 நாட்கள் என்று 4000 திவ்ய பிரபந்தத்தின் பாடல்கள் முழுவதும் இத்தலத்தில் பாடப்படுகிறது. ஸ்ரீரங்க நாச்சியார் தாயாருக்கு வருடத்திற்கு 7 உற்சவங்கள், அதாவது கோடை உற்சவம், வசந்தோற்சவம், திருப்பாவாடை உற்சவம், நவராத்திரி உற்சவம், ஊஞ்சல் உற்சவம், அத்தியனோற்சவம், பங்குனி உத்தரம் என்று 7 உற்சவங்கள் நடைபெறுகிறது. தாயார் தரிசனம் கண்டு தாயார் சன்னதியில் சிறிது நேரம் அமர்ந்திருந்தோம். அதன் பிறகு தாயார் சன்னதிக்கு எதிரே வலதுபுறத்தில் அமைந்துள்ள மேட்டழகிய சிங்கர் சன்னதி தரிசனம் கண்டு விசேஷ நாட்களில் பெருமாள் தீர்த்தவாரி கண்டருளும் சந்திர புஷ்கரணை தரிசனம் கண்டோம். நவராத்திரி உற்சவத்தின் போது 7ஆம் திருநாள் தாயாருக்கு திருவடி சேவை நடைபெறுகிறது. தமிழ் மாதமான சித்திரை, தை, பங்குனி ஆகிய மாதங்களில் இத்தலத்தில் பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகிறது. அதில் பங்குனியில் நடைபெறும் பிரம்மோற்சவம் ஆதி பிரம்மோற்சவம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சத்தியலோகத்தில் பிரம்மா ஸ்ரீரங்கநாதருக்கு நடத்திய பிரம்மோற்சவத்தினை குறிக்கும் வகையில் இந்த ஆதி பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. அயோத்தியில் ஸ்ரீராமர் ஸ்ரீரங்கநாதருக்கு கொண்டாடிய பிரம்மோற்சவ விழா இத்தலத்தில் தை மாதம் பூபதி திருநாள் என்று கொண்டாடப்படுகிறது.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda.
அதன் பிறகு ஆயிரங்கால் மண்டபம், வெள்ளை கோபுரம் மற்றும் சேஷராய மண்டபத்தைக் கண்டு அதில் அமைக்கப்பட்டுள்ள அற்புதமான சிலைகளை ரசித்து ஸ்ரீ ராமானுஜர் மற்றும் சொன்னவண்ண பெருமாள் தரிசனம் கண்டு சக்கரத்தாழ்வாரை தரிசனம் காண சென்றோம்.
இத்தலத்தில் காணப்படும் 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளில் சோழ மன்னர்கள் உட்பட பல மன்னர்கள் இத்தலத்திற்கு திருப்பணி செய்த விவரங்கள் காண கிடைக்கின்றது.
Krishna Krishna Manmohana
Krishna Krishna Manmohana
Krishna Krishna Manmohana
Krishna Krishna Manmohana
Chitta Chora Radha Jeevana
ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் அகில் மற்றும் சந்தனக்கலவையை சாத்தி ஸ்ரீரங்கநாதருக்கு சேஷ்டாபிஷேகம், அதாவது தைலாபிஷேகம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் உற்சவரான நம்பெருமானுக்கு 22 குடங்களில் காவிரி நீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த அபிஷேகத்தை காவிரி தாயே நடத்துவதாக ஐதீகம்.
Krishna Krishna Manmohana
Krishna Krishna Manmohana.
சென்னையை அடுத்துள்ள ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்த வைணவ ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் பல ஆண்டுகள் தங்கியிருந்து தனது 120வது வயதில் முக்தியடைந்ததாக வரலாறுகள் தெரிவிக்கின்றது. மேலும் ஸ்ரீ ராமானுஜரே ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் பல்வேறு திருவிழாக்கள், உற்சவங்கள் மற்றும் பூஜைகளை முறைப்படுத்தி நெறிப்படுத்தியதாக அறியப்படுகிறது. இத்தலத்தில் ஸ்ரீ ராமானுஜருக்கு தனி சன்னதியும் அமைந்துள்ளது. ஸ்ரீரங்கம் கோவிலை பொறுமையாக, முறையாக, பக்தி சிரத்தையுடன் தரிசனம் செய்ய சுமார் 5 முதல் 6 மணி நேரம் வரை ஆகலாம். எனவே ஸ்ரீரங்க தல யாத்திரையை திட்டமிடுபவர்கள் அதற்கான நேரத்தை ஒதுக்கி ஆலயத்திற்கு தரிசனம் செய்ய செல்லுங்கள். அவ்வாலயத்தில் சிறிது நேரம் அமர்ந்திருந்து நாராயணனின் சிறப்புகளை சிந்தித்து அவனருளில் கரைந்திடுங்கள். இந்த சக்கரத்தாழ்வார் சன்னதி அனுமன் சன்னதி அமைந்துள்ள திருச்சுற்றில் இடதுபுறத்தில் அமைந்துள்ளது.
Narayana நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம். ஹரி ஹரி நாராயண
ஹரி ஹரி நாராயண.
ஹரி ஹரி நாராயண.
சக்கரத்தாழ்வாரை தரிசனம் கண்டு பின்னர் ரங்கவிலாஸ் மண்டபத்தில் எழுந்தருளியுள்ள நம்பெருமானை மீண்டும் கண்குளிர தரிசனம் கண்டு ஸ்ரீரங்கா கோபுர வாயில் வழியாக ராஜகோபுரம் அமைந்துள்ள பகுதியை வந்தடைந்தோம். பின்பு அங்கிருந்து பேருந்தில் புறப்பட்டு Trichy மத்திய பேருந்து நிலையத்தை அடைந்து அருகிலுள்ள ஹோட்டல் சங்கீதாவில் மதிய உணவையை முடித்துக்கொண்டு அங்கிருந்து தஞ்சாவூருக்கு புறப்பட்டோம். இந்த காணொளி மூலமாக நீங்களும் திருவரங்கத்திற்கு சென்று தரிசித்த ஓர் உணர்வை அடைந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். மேலும் உங்களுக்கு நேரமும் வாய்ப்பும் கிடைக்கும் பொழுது திருவரங்கத்திற்கு நேரில் சென்று ஆலய தரிசனம் காணும்படி அன்புடன் வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.